ஆந்திராவில் செம்மர கடத்தல். ஆந்திராவில் செம்மர கடத்தலில் ஈடுபட்ட ஏழு தமிழர்கள் கைது. இந்த மாதிரி பல செய்திகளை நம்ம கேட்டிருப்போம். ஆந்திர மாநில வனப்பகுதியில அதிகமா வளர்ந்து நிற்கக்கூடிய மரங்கள்ல ரொம்பவுமே மதிப்பு மிக்கதுதான் செம்மரம். தமிழ்நாட்டுல ஜவ்வாது மலை, கர்நாடகால மைசூர் பகுதிகளில் அதிகமா வளர்ந்திருந்தது செம்மரம். ஆனா இப்போ எல்லாமே அழிக்கப்பட்ட நிலையில ஆந்திரால மட்டும்தான் செழித்து வளர்ந்து நிக்குது செம்மரம். அதனாலேயே ஆந்திர பகுதியில இருக்கக்கூடிய செம்மரங்களுக்கு மவுசு ஜாஸ்தினே சொல்லலாம். உலகத்திலேயே ரொம்பவும் அரிதான செம்மர வகைகள் தமிழகத்தோட எல்லையிலிருந்து சுமார் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய ஆந்திர மாநிலத்துல இருக்கக்கூடிய ராயலசீமா பகுதியில காணப்படுது. மலைகளால நிறைந்த இந்த பகுதி சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவுல பரந்திருக்கு. அதனால அங்க காணப்படக்கூடிய செம்மரங்கள் உலகத்திலேயே மிக அரிதான செம்மர இனங்கள்ல ஒன்றா கருதப்படுது. சர்வதேச சந்தையில அதிக தேவை இருக்கிறதாகவும் அதிகாரிகளும் நிபுணர்களும் சொல்றாங்க. கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில ஆந்திராவுடைய சித்தூர், நெல்லூர், கடப்பா, கர்னூல் மாதிரியான மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய சேஷாசலம், லெலுகொண்டா, பலகொண்டா, லக்கமலா, நல்லமலா அப்படிங்கிற வனப்பகுதிகளில் தான் பெரும்பாலான செம்மரங்கள் காணப்படுது. இதுல குறிப்பா சேஷாசலம் காடுகள்ல செம்மரம் அதிக அளவுல விளையிறதுனால அங்க சர்வதேச சந்தையில அதிக தேவை இருக்கு. தங்கத்தை விட விலை மதிப்பானது செம்மரங்கள். இந்த வகை செம்மரங்கள் ஆந்திரால நல்லமலா காடுகள்லையும் சேஷாசல மலைத்தொடர்களையும் அதிகமா காணப்படுது. சித்தூர், நெல்லூர், கடப்பா மாவட்டங்கள்ல சேஷாசல மலைத்தொடர்கள் பறந்து விரிஞ்சிருக்கு. அந்த பகுதியில இருக்கக்கூடிய மண்ணின் தன்மை காரணமா அங்க விளையக்கூடிய செம்மரத்தோடைய தரம் மற்ற பகுதியில இருக்கக்கூடிய செம்மரங்களுக்கு இருக்கிறது கிடையாது. சித்தூர் மாவட்டத்துலதான் நல்ல தரமான செம்மரம் கிடைக்குது. இங்க இருக்கக்கூடிய மண் இந்த மரங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவுமே ஏற்றதா இருக்கு. யுரேனியம், இரும்பு, கிராஃபைட், கால்சியம் மாதிரியான எல்லா சத்துக்களும் இந்த மண்ணுல இருக்கு. இது இந்த மரத்தோட வளர்ச்சிக்கு உகந்ததாவே இருக்கு. அதனாலதான் இந்த மரங்கள் சேஷாசலம் மலைத்தொடர்ல நல்லாவே வளர்ந்து வருது. எந்த தாவரத்துக்கும் இல்லாத தனித்துவமான குணங்கள் இந்த மரங்களுக்கு இருக்கு. விவசாயிகளும் இந்த மாதிரியான மரங்களை வளர்க்க தான் செய்யறாங்க. ஆனா அவங்க வளர்க்கக்கூடிய மரங்கள் அந்த அளவுக்கு தரமானதா இருக்காது. செம்மரம் வளர்க்கறதுக்கு வனத்துறை கிட்டையும் வருவாய்த்துறை கிட்டையும் அனுமதி பெறணும். அரசு அனுமதிச்சாதான் விவசாயிகள் அதன் மூலமா நல்ல வருமானம் கிடைக்கும். செம்மரங்களை ஏற்றுமதியும் செய்யலாம். சேஷாசல மலைத்தொடர்ல விளையக்கூடிய செம்மரங்கள் முழுசா வளர இருபது வருஷம் ஆகும். விவசாயிகள் வளர்க்கக்கூடிய செம்மரங்கள் முப்பதுல இருந்து நாற்பது வருஷம் கூட ஆகும்.
சீனாலையும் ஜப்பான்லையும் இந்த மரக்கன்றுகளை எடுத்து வளர்க்க பல முயற்சிகள் செஞ்சும் எதுலையுமே அவங்களுக்கு அந்த மரம் வளரவே இல்லை. இந்த மரக்கன்று தானா வராததுனால பிற நாட்டு மக்கள் திசு வளர்ப்பு மூலமா இதை வளர்க்க முயற்சி எடுத்தாங்க. ஆனா அதுவும் சாத்தியப்படல. அப்படி இந்த மரத்துக்கு என்ன அவ்வளோ பயன் அப்படின்னு கேட்டா, சீனா ஜப்பான்ல பாத்திரங்கள் அது மட்டும் இல்லாம கிண்ணங்கள் செம்மரக்கட்டை மூலமா செய்யப்படுது. செம்மரக்கட்டைகளாலான இசைக்கருவிகள் திருமணங்கள்ல பரிசளிக்கப்படுது. சீனா ஜப்பான் மட்டும் இல்லாம ரஷ்யாவும் செம்மரக்கட்டைகளை வாங்கிட்டு இருக்கு. ஏன்னா மருத்துவ குணம் அதிகமா இருக்கு. வயகரா, அழகு சாதன பொருட்கள், முகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கிரீம்கள்ல இந்த மரங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய தாதுக்கள் பயன்படுத்தப்படுது. அல்சர், சிறுநீரக பிரச்சனை, ரத்த சுத்திகரிப்பு போன்ற நோய்களையும் தீர்க்கும்னு செம்மரத்துடைய பண்புகள் பத்தி ஆராய்ந்த பேராசிரியர்கள் சொல்றாங்க. சேஷாசலம் வனப்பகுதியிலிருந்து ஏழு கட்டங்களா கடத்தல் நடைபெறுது. விறகு வெற்றவங்களிலிருந்து ஏற்றுமதியாளர்கள் வரையும் இந்த கடத்தல் படிப்படியா செய்யப்படுது. இதுல ஈடுபடுறவங்க ரொம்பவும் ரகசியமா இருப்பாங்க. யாரும் யாரோடையும் எந்த தொடர்பும் வச்சுக்கிறது இல்ல. அதனாலதான் இங்க நடக்கக்கூடிய இந்த திருட்டு தொழில் ஏகபோகமா வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த காடு ஒரு பரந்து விரிந்த பகுதி. எங்க வேண்டுமானாலும் யார் வேண்டுனாலும் வரலாம். வீரப்பன் இறந்த பின்னாடி வேலூர், காட்பாடி, ஜவ்வாது மலை பகுதிகளிலிருந்து கடத்தல்காரர்கள் சேசாசல மலைக்கு வந்து கடத்தல்ல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. எதுக்கும் பயப்படாம செம்மரக்கட்டைகளை இயல்பா பகல்லையும் இரவுலையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. எல்லா வழியிலையும் செம்மரங்களை கடத்துறாங்க. கூர்மையான ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுது. எவ்வளவு தூரம் வேண்டுனாலும் செம்மரக்கட்டைகளை சுமந்து செல்ல முடியும். மலைப்பாதைகள்ல நடக்கிறதுக்கு எந்த சிரமமும் இருக்காது. வனத்துறை அதிகாரிகள் கூட அவங்கள பிடிக்கிறது ரொம்பவே கடினம். செம்மர கடத்தலை தடுக்கிறதுக்காக அரசு பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு தான் இருக்காங்க. செம்மரக்கட்டைகள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுவதை தடுக்க கடத்தல்காரர்களுக்கு எதிராக பணிக்குழுவை அந்த மாநில அரசு அமைச்சிருக்கு. சேஷாசல வனப்பகுதியில செம்மர கடத்தல்ல ஈடுபடுபவர்களை கண்காணிக்கப்பட்டு செம்மரங்களை வெட்டுறது தடுக்கப்படுது. கடத்தல்காரர்கள் காட்டுக்கு செல்லக்கூடிய இடங்கள், மரக்கட்டைகளை கொண்டு போற பகுதிகள்னு தீவிர கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டுட்டு தான் இருக்காங்க. அதிகாரிகள் பல குழுக்களா பிரிக்கப்பட்டு காட்டுக்குள்ளையும் அனுப்பப்படுறாங்க. கடத்தல்காரர்கள் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டா கைது செய்யப்படுவாங்க. சில நேரங்கள்ல கடத்தல்காரர்கள் அவங்கள பார்த்து செம்மரக்கட்டைகளை அங்கேயே விட்டுட்டு ஓடியும் போயிருக்காங்க. இருந்தாலும் வழக்கு பதிவு செஞ்சு வனத்துறை கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. பெரும்பாலானோர் தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவை சேர்ந்த தொழிலாளர்கள் அப்படின்னு பல வழக்குகள் இருக்கு. ஏன்னா இங்க இருந்து பல பொய் காரணங்களால தமிழக மக்களை அழைச்சிட்டு போய் என்ன தொழில் செய்ய போறோம்னு தெரியாம கூட பலர் அங்க போய் சிக்கியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நூத்தி நாலு வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் நானூத்தி முப்பத்தி நாலு கடத்தல்காரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மூவாயிரம் கிலோ மரக்கட்டைகள், இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வாகனங்கள் பறிமுதலும் செய்யப்பட்டிருக்கு. ஐம்பது கோடி அப்படின்னு கணக்கிடவும் பட்டிருக்கு. ஏன்னா காடுகள்ல செல்போன் சிக்னல் அப்படிங்கிறது இருக்காது. கடத்தல் தடுப்பு பணிக்குழுவுக்கு இடையே தகவல் தொடர்பு ரொம்பவுமே முக்கியமானது. காடுகள்ல சிக்னல் இருக்காதனால செயற்கைக்கோள் செல்போன்கள் மட்டும் அரசுக்கு அதிகாரிகள் கேட்டு விண்ணப்பிச்சிருக்காங்க. தகவல் தொடர்பு மேம்பட்டா கடத்தல்காரர்களை பிடிக்கிறது ரொம்பவுமே ஈஸியா இருக்கும்னு பலரும் இப்ப சொல்லியிருக்காங்க. பிடிப்பட்ட செம்மரக்கட்டைகள் என்ன செய்யப்படுதுன்னு தெரியுமா? திருப்பதியில எட்டு குடோன்கள் இருக்கு. இதுவரையும் ஐயாயிரத்தி ஐநூறு டன் செம்மரக்கட்டைகள் அங்க சேமித்து வைக்கப்பட்டிருக்கு. செம்மரக்கட்டைகள் சர்வதேச சந்தையில ஏலம் விடப்படுது. இதன் மூலமா வனத்துறைக்கு வருவாயும் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஐந்து கட்டங்களா ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு டன் செம்மரக்கட்டைகள் இப்படி ஏலம் விடப்பட்டிருக்கு. அதன் மூலமா அறுநூத்தி அறுபத்தி நாலு கோடி அரசுக்கு வருமானம் கிடைச்சிருக்கு. சர்வதேச சந்தையோட தேவையை பொறுத்து செம்மரக்கட்டைகளோட விலை ஆண்டுக்கு ஆண்டு மாறுபடும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. செம்மரங்களோட விலை ஒரு டன்னுக்கு சுமார் ஐம்பது லட்சம் வரையும் போகும். அதே நேரம் குடோன்ல வச்சா செம்மரக்கட்டையோட தரமும் குறையுது. இது அரசுக்கு நஷ்டம்தான். விரைவா ஏலம் விட்டா தரம் குறையாது. அதை வாங்கினவர்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முப்பது வருஷமா கடத்தல் நடந்துகிட்டு இருக்கு. கடந்த பதினஞ்சு வருஷத்துல பதினஞ்சு லட்சம் டன் செம்மரக்கட்டைகள் வெளிநாடுக்கு கடத்தப்பட்டிருக்கு. செம்மரங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்த சீனாவும் ஜப்பானும் இந்தியால இருந்து அவற்றை இறக்குமதி செய்ய தொடங்குனுச்சு. அதுக்கப்புறமா அரசாங்கம் அதுக்கு கட்டுப்பாடுகளை விதிச்சுது. ஆனா அதுக்கு முன்பே அதிக அளவுல கடத்தல் நடத்தப்பட்டிருக்கு. ஆனா இப்பயும் பல இடங்கள்ல கடத்தப்பட்டுதான் இருக்கு. ஆனா செம்மரங்கள் மறுபடியும் நம்ம வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரிய வரதில்லை. இந்த செம்மர வளர்ப்பும் இல்ல செம்மர கடத்தல் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.